ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம புதிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நாலு கிலோமீட்டர், செம்பட்டி ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம திண்டுக்கல் ரோடு மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் ரோடு. அந்த கட் ரோட்டிலேருந்து ஒரு நூறு அடி கட் ரோடு பா கட் ரோட்லேருந்து இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆயிருங்க. இது ஊருக்குள்ளேருந்து வர்ற ரோடு. ஒரு பெரிய கிராமம் தான் அது. பக்கத்துல எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஒரு விவசாய பூமி தாங்க இப்போ பார்க்க போகிறது. இந்த மண்ணில் வந்து வாழை, கரும்பு, தென்னை எது வேண்டாலும் செய்யலாம். நல்ல ஒரு கரம்ப மண் தாங்க. கரம்ப கலந்த கொஞ்சம் செவல் மண். மண்ணை பற்றி எந்த குறையும் இல்லை. மண்ணை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த லேண்டு மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ஏக்கர். அஞ்சு ஏக்கருமே ஃபுல்லாக விவசாய நிலம் தான். இந்த இதில் ஒரு இபி டவர் ஒன்று, ஒரு பதினஞ்சு சென்டு களியன் ஒரு மூலையில் தான் போகுது. இடம் வந்து சிறப்பான இடம். அதிலே பார்த்தீங்கன்னாக்க ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்கு. தண்ணி எவ்வளோ மேலாக கிடக்கு பாருங்க. யூஸ் பண்ணாதனால பூரா பாசியம் ஏறி கிடக்கு. கிணறு நல்லா ஆழம்.
தண்ணி காமிச்சேன் பாருங்கள். இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. மண் வந்து சுத்த செ கரம்பையும் சேராமல் செவ்வலும் சேராமல் ரெண்டும் கலந்த மண் தான். பக்கத்துல எல்லாம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க பாருங்கள், எப்படி ஒரு செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க, இருபத்தஞ்சி லட்சம். ஒரு ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாட்டு போடுறதுக்காக வாங்கினது. அவங்க ஒரு வேறு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கின பக்கத்தில், அவங்க லேண்டுக்கு பக்கத்துலேயே வாங்கினதுனால இந்த லேண்டை கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. வாங்கி இவங்க ஒரு அப்ரூவ்டு போட்டு பிளாட் போடுறவங்களுக்கு நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நல்லாயிருக்கும். இல்லை வாங்கி ரீசேல் பண்ணுறவங்களுக்கு நல்ல தோதான இடம்தான். சென்ட்ரல்லே பாதை ஒன்று போட்டிருக்காங்க. கிணறு வரைக்கும் பாதை போட்டிருக்காங்க. அதாவது ஊர்லேருந்து வர்ற கட் ரோட்லேருந்து இந்த பாதை வந்து லேண்டுக்குள்ளே வந்துடுது. பாதை அந்த கிணறு வரைக்குமே பாதை போகுங்க. ரெண்டு பைப் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அது எதுக்காகன்னா பக்கத்தில் ஒரு ஓடை மாதிரி போகுது. அதாவது ஊரோட கழிவு தண்ணி போகும். அந்த தண்ணி அந்த ஓடையில் அந்த பைப்பை வச்சு நம்ம அப்படியே மேலே ஒரு ரெண்டு நட சரளையை கொட்டிட்டு வந்துடலாம். நன்றி, வணக்கம், வாங்க வளமுடன்.